சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
இருதயம் நறுங்குண்டவர்களுக்கு சுகமாக்குதலை கொடுக்க தேவன் என்னை அபிஷேகம் பண்ணினார். காயப்பட்டவருடைய காயங்களை கட்டுவதற்காக கர்த்தர் என்னை இந்த உலகத்துக்கு அனுப்பினார் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை கூறி, நொறுக்கப்பட்ட பகுதியிலே குறிப்பாக தெய்வீகம் இல்லாத தேவன் விரும்பாத நொறுக்கப்படுதல் நமக்கு உள்ளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நொறுக்கப்படுதலை வைத்துக்கொண்டே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், அபிஷேகம் பெற்றிருக்கிறோம், ஊழியம் செய்கிறோம். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையிலே இது சுகமாகாதனுடைய விளைவின் தாக்கம் பல வேறுபட்ட கோணங்களிலே அது மனதிலும் ஆத்துமாவிலும் உணர்விலும் சரீரத்திலும் குறைவான தாக்குதல்களுக்குரிய காரியங்களை அடையாளப்படுத்தி வருகிறது. பலவீனங்கள் மூலமாக வெளிப்படுது, வியாதிகள் மூலமாக வெளிப்படுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் சரியாக்கப்படுவதற்கான ஒரு சத்தியத்தை தான், அந்த ஊழியத்தை தான் இந்த சத்தியத்தின் மூலமாக உங்களுக்கு கொண்டு வர விரும்புகிறோம். தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதலுடைய சுபாவத்தை குறித்து உங்களோடு பேச விரும்புகிறேன். அதை குறித்த விளக்கமாய் பார்க்க போகிறோம். இந்த பகுதியிலே தேவன் உங்களுக்குள்ளே ஒரு தெளிவை பெற்றுக் கொடுக்க ஆவியானவர் மூலமாய் பேசுவாராக. தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் என்பது நம்முடைய ஆத்துமாவிலே இருக்கிற ஒரு வகை பிரிக்கப்படுதலாக இருக்கிறது என்பதை சொல்ல விரும்புகிறேன். நம்ம எல்லாரும் நன்றாக அறிந்திருக்கிறோம், தேவன் ஒரு மனிதனை படைக்கிற பொழுது ஆவி, ஆத்துமா, சரீரம் என்ற மூன்று தொகுப்புகளோடு கூட ஒரு மனிதனை படைத்திருக்கிறார். ஒரு நபர் மூன்று தொகுப்புகள் என்று சொல்கிறேன் இல்லையா? இதில் இந்த தெய்வீகமான நொறுக்கப்படுதல் ரட்சிக்கப்பட்டவர்களுக்குள்ளும் ரட்சிக்கப்பட்ட பிறகும் எங்கே இருக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு நபர் ரட்சிக்கப்படுகிற பொழுது நம்முடைய ஆவியிலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. காரணம், நாம் ஆவியிலே மரித்து போனவர்களாக இருந்தோம் பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும். அப்படி மரித்தவர்களாக இருந்த நம்மை அவர் உயிர்ப்பித்தார் என்று சொல்லும் பொழுது நம்முடைய ஆவி மனுஷனை அவர் உயிர்ப்பித்து அதை ரட்சிப்பு என்று நாம் அழைக்கிறோம். இது முதல் பகுதி. அந்த ரட்சிக்கப்பட்டிருக்கிற நமக்குள்ளே இருக்கிற அடுத்த பக்கம் என்ன? ஆத்துமா. ஆத்துமாவை குறித்த ஒரு விளக்கத்தை சொல்லிவிடுகிறேன். ஒரு நபருக்குள்ள காணப்படுகிற மனது, எண்ணங்கள், யோசனைகள், நினைவுகள், சுபாவங்கள், உணர்வுகள், உணர்ச்சிகள், தீர்மானம் எடுக்கிற இப்படிப்பட்ட செயல்பாடுகள் அத்தனையும் ஆத்துமா என்று ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. அந்த பகுதிக்குள்ளாக பிரிக்கப்பட்டு கிடக்கிற ஒரு நிலைமை, ஒரு முழுமையற்ற ஒரு ஒரு ஒரும ஒருமனமாக காணப்பட முடியாத காரியங்கள் எல்லாம் ஒரு ஆத்துமாவிலே காணப்படுற பகுதியாக இருக்கிறது. இதை நாம் சரியாக புரிந்து கொள்வோம் என்றால் தேவனோடு கூட நாம் தொடர்பு கொள்கிற காரியமாக இருக்கலாம்.
தேவனோடு கூட உறவாடுகிற காரியமாக இருக்கலாம், தேவன் நம்மை ரட்சித்த பிறகும் நமக்குள்ளாக அவர் விரும்புகிறபடி வளருகிற காரியமாக இருக்கலாம். இது எல்லாவற்றிலும் நமக்குள்ளே ஒரு தடைகள், போராட்டங்கள், குறைகள், பலவீனங்கள், பின்மாற்றங்கள், உலக காரியங்களால் இன்னும் பின்னாக இழுக்கப்பட்டு சோர்வடைகிற காரியங்கள் இருக்கிற காரியங்கள் எல்லாம் உள்ளே இருக்கிற நொறுக்கப்படுதலினுடைய ஒரு விளைவு, அதனுடைய தாக்கமாக இருக்கிற என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதை சொல்லுகிறேன். அப்போது நம்முடைய ஆவியை குறித்த ஒரு புரிந்து கொள்ள நமக்கு தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆத்மாவை குறித்த ஒரு புரிந்து கொள்ள நமக்கு தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய சரீரம் அதை குறித்தும் புரிந்து கொண்டிருக்கிறோம், அதையும் குறித்து சுருக்கமாய் சொல்ல விரும்புகிறேன். இவைகளை எனக்கு தெரிந்து கொள்வீர்களானால் இன்றைக்கு ஆத்மாவிலே காணப்பட்டிருக்கிற அந்த பிரிக்கப்பட்டு கிடக்கிற, உடைக்கப்பட்டு கிடக்கிற, பகுதி பகுதியாக துண்டு துண்டாகப்பட்டிருக்கிற பகுதிகள் தான் நொறுக்கப்படுதல். அதை கர்த்தர் சுகமாக்கி நம்மை வளர்த்து பலப்படுத்த விரும்புகிறார் என்பதை உங்களுக்கு சொல்லி உங்களை ஊக்கப்படுத்த விரும்புகிறேன். எங்களை நேசிக்கிறவரே, நாங்கள் வளர வேண்டும் என்றும் நாங்கள் வளர்வதற்கு வேண்டிய வெளிச்சத்தை ஆவியானவர் மூலமாய் கர்த்தருடைய சத்தியத்தின் வசனத்திற்குள்ளிருந்து எங்களுக்கு தருகிறவரே, உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆவியின் நிலை, ஆத்மாவுடைய நிலை, சரீரத்தினுடைய நிலை இவைகளை குறித்து ஒரு புரிந்து கொள்ளுதலை சரியாய் அறிந்து கொண்டு அதன் மூலமாக viduthalay தேவைப்படுகிற பகுதிக்கு, சுகம் தேவைப்படுகிற பகுதிக்கு, முழுமையாக்கப்படுதல் தேவைப்படுகிற பகுதிக்கு நீங்கள் வச்சிருக்கிற அந்த ஊழியத்தை நம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.